இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக நியமித்து தற்பொழுது தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இந்த அறிவிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் சார்பில் தற்பொழுது ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இஸ்ரோ விஞ்ஞானி வீர முத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வித்துறை மன்ற உறுப்பினராக நியமித்து அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பன்னீர்செல்வம் தரமணி பன்னீர்செல்வம் தரமணி உலக தமிழ் ஆராய்ச்சி மைய இணை பேராசிரியராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல வீரமுத்துவேல் இஸ்ரோ விஞ்ஞானியும் பேராசிரியராக நியமனம் செய்து தற்பொழுது அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. முரளிதரன் தனியார் தொழில்நுட்ப நிறுவன சிஇஓவாகவும், அதே போல சந்திரசேகரர் மனோ மனோன் மாணிக்கம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தராக ஆக நியமிக்கப்பட்டு தற்பொழுது அந்த இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக துணைவேந்தர்கள் நியமனம், அதே போல மன் உயர்கல்வித்துறையின் மன்ற உறுப்பினர்கள் நியமிப்பு தொடர்பாக தொடர்ச்சியான ஆலோசனை என்பது உயர்கல்வித்துறை சார்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் உள்ளிட்ட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வித்துறை மன்ற உறுப்பினர்களாக நியமித்து தமிழ்நாடு அரசு சார்பில் அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இவர்கள் நான்கு பேருக்கும் அந்த பணி நியமன ஆணை என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக பணிக்கு சேரும்படியும் தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.